சத்திரக்குடியில் ஏழாம் ஆண்டு முளைப்பாரி உற்சவ பெருவிழா. நவதானியங்களால் வளர்க்கப்பட்ட முளைப்பாரியை காவடி வடிவில் எடுத்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்திய இளைஞர்கள். இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரியை தலையில் சுமந்தவாறு நீர்நிலைகளில் கரைத்து கும்மி கொட்டி வழிபாடு. ராமநாதபுரம் மாவட்டம் சத்திரக்குடி பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம். தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு பாத்தியப்பட்ட இந்த கோவிலில் ஏழாம் ஆண்டு முளைப்பாரி உற்சவ பெருவிழா ஆண்டுக்கு ஒருமுறை நடைபெறுவது வழக்கம். முளைப்பாரி உற்சவ பெருவிழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் பெண்கள், ஆண்கள் பாரம்பரிய உடையணிந்து கோவில் வளாகத்தை சுற்றி கும்மியடித்தும் ஒயிலாட்டம் ஆடியும் உற்சாகத்தோடு கொண்டாடி மகிழ்ந்தனர். முன்னதாக விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக பரமக்குடி தேவேந்திரர் பண்பாட்டுக் கழக தலைவர் திரு சக்கரவர்த்தி, முன்னாள் தலைவர் திரு பரம்பை பாலா, தேவேந்திரர் பண்பாட்டுக் கழக நிர்வாகிகள் மற்றும் தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பினையுடைய மாநில பொதுச் செயலாளர் திருமதி சந்தனப்பிரியா போன்ற சிறப்பு அழைப்பாளர்களாக சத்திரக்குடி சரத் பிரதர்ஸ் சார்பாக மேளதாளங்கள் முழங்க வெடிவெடித்து உற்சாகமாக வரவேற்பு அளிக்கப்பட்டு விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்றனர். தொடர்ந்து முத்துமாரி அம்மனிற்கு பதினோரு வகையான திவ்ய திரவங்களால் அபிஷேகம் நடைபெற்று விவசாயம் செழிக்கவும் உலக நன்மை வேண்டியும் கூட்டு பிரார்த்தனை வழிபாடுகளும் நடைபெற்றது. நிகழ்ச்சி நிறைவாக இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரியை தலையில் சுமந்தவாறு சத்திரக்குடியின் முக்கிய சாலை வழியாக வலம் வந்து நீர்நிலைகளில் கரைத்து வழிபாடு செய்தனர். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை தேவேந்திரகுல வேளாளர் சங்கம் தளபதி வெண்ணில் காலாடி தேவேந்திரனார் இளைஞர் மன்றம், அனைத்து மகளிர் மன்றம் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தது.
ஓகே.
மலை மீது வானா மலை மீது.